போடா பொசக்கட்ட பயல.
போடா மானங்கட்ட பயல. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னென்ன சொல்றான் பாத்தீங்களா? இவன் மட்டும் இல்ல, இன்னும் பல பேர் பல விதமா பேசியிருக்கீங்க. அத்தனை பேத்தையும் மாத்திரமா மறந்து நம்ம வீடியோ ஃபுல்லா பாருங்க. ஓகே, மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
யோ, உன் பொண்டாட்டியை ஒருத்தன் திட்டிட்டு இருக்கான், உட்காந்து வேடிக்கை பார்க்குற, போய் என்னன்னு கேளியா போயா.
ஏம்மா இருடி போறண்டியப்போ. தம்பி சாப்பிட்டது போக மிச்சம் மீதி ஏதாவது தட்டில் வைப்பியா?
டவுட்டு தான்.
ஆடா தின்னி பண்டாரம்.
சோறுன்னா சட்டி திம்போம், சொன்ன பேச்ச கேட்க மாட்டோம்.
யோ, தட்டில் இருக்கிற மொத்த பழமும் எவ்வளையா?
அறுபது ரூபா அறுபது ரூபா.
சரி சரி பார்சல் பண்ண. யோ யோ என்னையா கல்லாட்டாடுறீங்க? பழம் ஏஞ்சி ஓடுது பாரு, பிடி பிடி. டேய், என் பிள்ளைங்களையும் உன் பக்கம் ஈத்துக்கிட்ட, என் பொண்டாட்டியும் உன் பக்கம் ஈத்துக்கிட்ட, அடுத்து என்ன பண்ணலான் இருக்க?
இப்போதைக்கு எந்த ஐடியாவும் இல்லை, போயிட்டு அப்புறமா சொல்கிறேன். ம் ம்
அடைச்சா இப்பயும் மிஸ் ஆயிடுச்சா. இப்ப இருக்கிற பாரா வந்துரு வந்துரு வந்துரு.
ம்
ஐயா கிடைச்சிச்சு சூப்பர் போ. டேய் ஒன்னையும் அடிப்பேன், இந்த வரேன் இவனையும் அடிப்பேன். அடச்சா மிஸ் ஆயிடுச்சா.
ஐயோ, இவனா நம்மளால அடிக்க முடியாது.
கிளம்பிடும். பாய் இப்ப எப்படி ஜம்ப் பண்றேன் பாக்குறியா?
எங்க பார்க்குறேன், ஜம்ப் பண்ணு.
எம்மாடி பாய் பல்ல வந்துச்சு. பாஸ் அந்த கஞ்சா குடிக்கு எங்க இருக்கான்? ஆளை காணோம்.
பங்கு பங்கு பயந்துட்ட போல.
ஐயா எனக்கு நல்லா வரும், வேணாம். டேய் மச்சி, என்ன நடந்தாலும் புடிய மட்டும் விட்டுறாதடா, செதறிடுவேன்.
மவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
சிக்கன் பிரியாணி வாங்கிட்டு வரான்னா குஸ்கா வாங்கிட்டு வர. எனக்கு நீ கறி சாப்பிட்டே ஆகணும், அதனால உன் சங்க கறி சாப்பிடலான் இருக்கேன். ம் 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 என்னடா இது, நானும் அரை மணி நேரமா சொல்ல வர சங்கு சிக்கவா மாட்டேதா.
டேய் கை குடுறா.
கொடுக்க முடியாதா சொட்டை? ஆத்தி என்ன அந்த குத்து குத்துறான்?
எங்க நீ குடுறா.
நான் கொடுத்துறேன்டாப்பா, என்னால குத்து வாங்க முடியாது.
டேய் உங்க அப்பா வரானா பாரு,
ஓகே மம்மி. மம்மி வரல, தாய் கிழவி பார்த்துட்டு தான் இருக்கேன்.
நல்லா பாருடா. சரி சரி, கொஞ்ச நேரம் கழிச்சு பாரு.
Okay okay.
டேய் ஆஃபீஸ் போயிட்டு வர வரையும் இவனை பத்திரமா பார்த்துக்க.
கொண்டாத்தல நான் பாத்துக்கிறேன். சொட்ட பையன் எனக்கே ரெண்டு வேளை தான் சோறு போடுறான், இதுல நீ வேறயா? அவன் ஊட்ட விட்டு வெளில போட்டு நீ வச்சுக்கிறவனே.
சார் இந்தாங்க சார்.
வேணாயா?
அடிங்க சுப்பில வாங்கிட்டு போடா.
அச்சோ என்ன அடிக்கிறான்?
டே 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 எங்கே ஓட பார்க்குற, இந்தா வாங்கிட்டு போடா.
ஆத்தி வாங்கலாம் அடிப்பான். கொண்டா கொண்டா.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம். எங்களை.
டே டே மோனே, நைனா உள்ள மாட்டிக்கிட்டேன்டா, ப்ளீஸ்டா அந்த கதவை மட்டும் திறந்து விட்றா.
முடியாதியா, எங்க அம்மாவை கட்டி விட்டு இந்த நாயை கல்யாணம் பண்ணிடல உள்ளே கண்டிச்சாவு.
டே வேணாம்டா, சொன்னா கேளுங்க, தண்ணிக்குள்ள முதல்ல கிடக்குது.
எதே முதலையா?
போடுறா தம்பி பிரேக்க.
டேய் ஒன்னத்தாண்டா கையை குடுறா.
எதுக்கு? சத்த நேரத்துக்கு முன்னாடி அந்த கையை எங்க விட்டு சொரிஞ்சிட்டு இருந்தேன்னு தெரிய முடியே, அதுக்கு வேற ஆளை பாரு.
டேய் ஒரு தட்டு வச்சாதான் சண்டை போட்டுக்கிறீங்கன்னு ரெண்டு தட்டை வச்சா மறுபடியும் ஏன்டா சண்டை போட்டுக்கிறீங்க?
யோ, யாருக்கு எந்த தட்டுன்றதுல சண்டை வந்துட்டீங்க? சும்மாரியா. ஆஹா, இங்கேதான் இருக்கான். இன்னைக்கு இவனை பிடிச்சிட்டு போய் உப்பு கண்ட போட்ட வேண்டியதான்.
அடச்சி நீதானா செத்தடா நீ.
பாஸ் பாஸ் கதவு துறையா.
சீக்கிரம் வாடா உள்ள. டே டே கதவை திறக்க சொல்லிட்டு போறான் பாரு அறிவு கட்டவன்.
பாஸ் பாஸ் மூடாதீங்க, இருங்க நானும் உள்ள வந்துடுறேன்.
சத்தியமா?
சத்தியமா உள்ள வரையா துறையா. யோ வாத்தி, என்னையா கோழிக்கு இருக்கிற மாதிரி இருக்கிற, ஒண்ணுமே புரியலையே. டேய் தம்பி, உனக்கு ஏதாவது விளங்குச்சே?
ஒன்னும் புரியல, சொல்ல தெரியல, கண்ணு மொழியில கண்ட.
ஐயோ ஓடியா ஓடி, ஐயோ புரியுங்க புரியா, வந்து ஓடியா புரியா. ஆடா லூச்சுப்புலா, புடிக்க சொன்னா அடிக்கிறான் பாரு. போய் ஓடாத நில்ல. ஆஹா, தண்ணிக்கு எவனோ தப்பா தகவல் சொல்லிட்டாங்க. கீழே ஊத்தாம மேல போகுது. ஏய் மேல போகுது, கீழே வா.
அடுத்த ஃபன்னை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களை தேடி வரும். மறந்துடாமல் வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இருபத்தி நாலு மணி நேரமும் போனு.
அச்சோ ஃபோன் போச்சுடான்.
அடைச்சா கீழே நினைச்சா புடிச்சு விட்டானே.
ஆ கடிக்காத கடிக்காத வலிக்கிறான்.
என்னடா அவார்டா கொடுக்குறாங்க இப்படி நடிக்கிற? துப்பாக்கியா கையில வச்சுட்டு என்ன பண்றான்? அச்சோ என்ன நம்மளே குறி வைக்கிறான். எஸ்கேப்.
மங்களம்
கூப்பிட்டேலா மச்சே, இந்த ஏரியால தான் சாதம் நிறைய இருக்கு, கடிச்சிருமா?
கேட்காத கடிச்சிரு.
இப்ப எதுக்குடா வெட்டியா நின்னுட்டு இருக்க? பால்லாம் தர முடியாது, கிளம்பு கிளம்பு. எல்லாம் என்னை அப்படியே தூக்கிட்டு போய் பக்கத்து ரூம்ல விட்டுறாங்க.
ஏன் உனக்கு கால் இல்லை நடந்து போடா.
அப்படிலாம் சொல்லக்கூடாது. ரொம்ப நாளா குதிரை ஏறணும்னு ஆசை, இன்னைக்கு ஏறிட வேண்டியதான். எவன்டா சாப்பிடக்குள்ள தட்டி இருக்கிறது? வெளியே வந்தா வெளுத்து போடுவான்.
யோ எங்கேயா வர்றா வந்து பாத்திரம் கழுவி வச்சுட்டு போயா.
நான் தூங்கிட்டேன். அட தற்கூரி, தண்ணி அடிச்சு விளையாடுற இடமாடா இது.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
மச்சி இப்ப நானும் நானு சீக்கிரமா கராத்தே கத்துட்டு போய் உன் பொண்டாட்டி நீ ஓத, என் பொண்டாட்டி நான் வாதிக்கிறேன். ஓவரா ஆட்டம் போறாளுவ. டேய் டேய், அப்படி இல்லடா, இப்படி நல்லா இடுப்ப வளைச்சு நெளிச்சு ஆடணும்.
நெத்தியில பட்டு வச்சு நெளிவரண சேலை கட்டி, நெத்தியில பட்டு வச்சு நெளிவரண சேலை கட்டி.
ஐயோ அடிக்காதீங்க, எல்லாத்துக்கும் காரணம் என் பொண்டாட்டி தான். பாஸ் என்னையா இது சூப்பு? யோ என்னையா இங்க இருந்த உருண்டையா காணோம், எங்க போச்சு?
டேய் எவன்டா சேரனா தந்த? ஒருவேளை நமக்கு தெரியாம நம்மளே போயிட்டோமா? இல்லையா? டேய் நீ தானே?
மாட்டிக்கினாரு ஒருத்தர் இவரை காப்பாத்தணும் கத்திரி இவர்.
ஐயோ என்ன பண்ற? பாத்தியா, எனக்கு தெரியாம நேத்து ஞாயிற்றுக்கிழமை போய் தயிரோட சாப்பிட்டு வந்திருக்க. வாசம் வந்துருச்சுடி. ஆஹா, விஷவாயு ரிலீஸ் ஆயிடுச்சு. மூடுறா மூக்க. பாஸ் ஒரு கொசு பின்னாடி நிக்குது, அதை மறந்துடுச்சு, கொல்ல போறேன். எம்மாடி குத்திட்டோடா. அம்ஞா அம்ஞா அம்ஞா. ஆஹா சூப்பரா இருக்குடா. அங்க ஒருத்தன் செல்ஃபி எடுக்கிறான், அவன்கிட்ட ஏதாவது இருக்கா பாப்போம். டேய் ஏதாவது வச்சுக்கிறேன்?
இல்லையே.
எதுவும் இல்லையா? வெறுங்கை வச்சுட்டு வந்திருக்கான் பாரு வெங்கம் பையன். டேய் உன் கஞ்சத்தனம் எல்லாம் மீறி போயிட்டு இருக்கு, இதெல்லாம் நல்லா இல்ல பாத்துக்க.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
டேய் நீ உன்னை அடிக்கிற அடியில ஊற விட்டு டேய் மச்சான் உர்றா, ஒரு அடியா தான் அவனை அடிக்கணும்.
ஏன் நேற்று வாங்கினது பத்தலையா? வாடா மூடிக்கிட்டு.
ஆஹா ஜம்பிங்க பாஸ் பாஸ் ஏரியா நானு நானா. ஐயா சூப்பரா இருக்கியா?
ஐயையோ ஆனந்தமே.
என்னை தொற்றுவா?
ஆமா இவர் பெரிய பருப்பு போடா, உன் மூஞ்சில என் பீச்சங்கைய வைக்க. ஏ ஏ டேய் வாடா, நீ நானும் திருட போலீஸ் சொல்லலாம். நீ திருடினாரு, நான் போலீஸா இருக்கேன்.
திருடனா என்னால் எங்கேயும் ஒளிய முடியாதே.
அப்ப நீ போலீஸாரு, நான் திருடனா இருக்கேன்.
போலீஸா? என்னாலாம் திருடனை துரத்தி பிடிக்க முடியாதுடாப்பா.
இதுக்கு நீ உசுரோட இருக்கவே தேவையில்ல, செத்துரு. ஆ சூளை எவ்வளோ சூனியம் வச்சுட்டான்டா. நானும் எங்கேயாவது ஒரு இடத்துல நிக்கலான்னு பாக்குறேன், முடியலையா, என்னை ஈத்துட்டு ஓடுது. அச்சோ
ஓடி ஓடி விளையாட ஓடி ஓடி விளையாட.
டேய் உர்றா, பசிக்குதுடா, சாப்பிடணும்.
சாப்பாடு தானே வேணும், இந்தா போய்க்க.
அச்சோ தூக்கி போட்டு ஓடுறானே. டேய் என் சோத்துல கை வச்சா செத்துடா. அந்த பயம் இருக்கட்டும். ஏன் சாப்பிடணும், நான் தான் சாப்பிடுவேன்.